ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் காலையிலே எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, கயலுடைய தங்கச்சிக்கு இன்றைக்கி தாலி பிரிக்க போடுறாங்க. அங்கே தான் கிளம்பிட்டோம். இப்போ காரை எடுத்துக்கிட்டு போய் என் தங்கச்சி ஒண்டியும் கிளம்பியிருக்குது. அதையும் போய் அழைச்சிக்கிட்டு நேராக கயல் வீட்டுக்கு போயிடலாம். கயல் வீட்டில் வந்து அவங்க வீட்டு குலதெய்வம் கோயிலில் தான் இன்றைக்கி தாலி பெருக்கி போடுறாங்க. அது ஏற்கனவே இந்த பத்திரிக்கையெல்லாம் வச்சது பார்த்துருப்பீங்க. அந்த குலதெய்வம் கோயில் தான் அவங்களுக்கு. அவங்க குலதெய்வம் கோயில் சாமி பேர் வந்து துரோகதை அம்மன். அந்த கோயிலில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், சாமியெல்லாம் அங்கே தான் செய்கிறாங்க. இப்போ அங்கே ப கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்கு போனோடனே எல்லாருக்கும் சந்தனம் குங்குமம்லாம் கொடுத்தாங்க. வாங்கிக்கிட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் காப்பி கொடுத்தாங்க. அதையும் வாங்கி குடிச்சிட்டு எல்லா சொந்த பந்தங்களும் வந்திருந்தாங்க. சும்மா குறிப்பிட்ட பேருக்கு சொல்லியிருந்தாங்க. குறிப்பிட்ட பேர்னால் எங்கள் வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு எல்லாம் ஒரே சொந்தம் தான். மாப்பிள்ளை வீட்டுக்கு வேறு பொண்ணு வீட்டுக்கு வேறு அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருமே ஒன்றா ஒரே சொந்தம் தான். எங்கள் சொந்தம் மாப்பிள்ளை வீட்டு சொந்தம் எல்லாமே ஒன்று தான். அதனால் இவங்க சொல்லணும் அவங்க சொல்லணும்னு யாரும் கோச்சிக்க மாட்டாங்க. யார் சொன்னாலும் போயிடுறது தான். போய் இப்போ எல்லாம் அங்கே கோயிலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே காலையில் தாலி பிரித்து போடுறது. இப்போ அந்த பொண்ணு கழுத்தில் வந்து இந்த பழைய புது க கயிறு கட்டினாங்கல்ல, அந்த கயிற்றை அவுத்துருவோம். அவுத்துட்டு ஒரு க மஞ்சள் கயிற்றை எடுத்து முடிச்சு போட்டுவிட்டு அந்த கயிற்றை எடுத்துடுறது. எடுத்துட்டு வேறு புது மஞ்சள் கயிறு ஒன்று எடுத்து தா தாலி காசு குண்டு இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுருக்கோமா, இதெல்லாம் அந்த புது கயிற்றுல கட்டிடுவாங்க. அதை கட்டிக்கிட்டு கோத்துக்கிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கயலுடைய சித்தி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சேர் போட்டு உக்காந்துருக்கிறது கயலுடைய அம்மாச்சி. கயலுக்கு வந்து மூணு அம்மாச்சி, அதில் இவங்க ஒரு அம்மாச்சி. இவங்கள தான் நாங்கள் எங்கேயுமே எதுக்குமே விட மாட்டோம். இவங்க தான் எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே தாலி பறிக்க போட, ஒரு பதினாறாக இருந்தாலும் ஒரு கல்யாணத்துக்காக இருந்தாலும் வளகாப்பாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே இவங்களை போய் முடியலைன்னு சொன்னாலும் நாங்கள் போய் கார் வச்சு அழைச்சிட்டு வந்து தான் செய்கிறது. அவங்க செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் அவங்கள விட மாட்டோம். இப்போ அவங்க தான் எல்லாம் எடுத்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சித்தி செஞ்சுக்கிட்டு இருக்குது எல்லாத்தையும். போய் என்ன செஞ்சுட்டு பொண்ணை உட்கார வச்சு பூ பொட்டு இதெல்லாம் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு ஒரு ஏழு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து இதை கொண்டு போய் அந்த பொண்ணு கழுத்தில் செயினில் கோத்துருவோம். அந்த கயிற்றுல கோர்த்து செயினில் செயின் வாங்கி வச்சுருக்காங்க. அந்த செயினில் அதை கயிற்றை கட்டிடுறது. கட்டிட்டு பொண்ணு கழுத்தில் போட்டு விட்டுறது. போட்டு விட்டு அது மாதிரியே எல்லோரும் வந்திருக்கவங்க எல்லாரையும் பொட்டு பூ சந்தனம்லாம் அந்த பொண்ணுக்கு வச்சுவிட சொல்லுவாங்க. வச்சு விட்டு கோயிலில் ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு அந்த பொண்ணு எல்லாருக்கும் எல்லாம் ஆசீர்வாதம் மாதிரி கையில் எல்லாருக்கும் பூ கொடுத்துருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் ஒரே பக்கம் ஒரே நடையாக எல்லாருக்கும் காலில் விழுந்துச்சு. காலில் விழுந்து எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணோம். ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே அவங்க அத்தை வீடு இருக்குது, கோயில் பக்கத்துலேயே. அங்கே தான் காலை டிஃபன் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ அங்கே தான் போய் சாப்பிட்ணும். எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்னாலே சூப்பராக இருக்குங்க. ஒரே சிரிச்சுக்கிட்டு ஒரே ஒரே கலா கலாட்டா பண்ணிக்கிட்டு வம்பு வளர்த்துக்கிட்டு எல்லாம் அத்தை பிள்ளைங்க மாமா பிள்ளைங்க இப்படி தான் இருப்போம். அத்தைங்க எல்லா அத்தைங்களுமே கயலோட பிறந்தது, கயலோட அம்மாச்சி மூணு அத்தை, இன்னும் ஒரு மூணு அத்தை இருக்காங்க. எல்லா அத்தையுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பஞ்சம் இல்லை. எல்லாம் கிண்டல் அடிச்சுக்கிட்டு நக்கல் பண்ணிக்கிட்டு ஒரே ஜாலியாக நல்லாயிருக்கும். சிரிப்பாக எல்லாமே நல்லாயிருக்கும். அதனாலே ஃபங்க்ஷன்னாலே ஐயோ இன்றைக்கி இதை விட்டுட்டோமே போகலையே அப்படின்னு ஒரு வருத்தமே வரும் நமக்கு. அப்படி இருக்கும் ஜாலியாக. அதனாலே ஃபங்க்ஷன்னா போயிடுவோம் நாங்கள். இந்த இருக்காங்களே இவங்க சொல்லவே வேண்டியதில்லை இவங்களை பற்றி. இவங்க ரொம்ப சூப்பரு. இவங்க இல்லாத ஃபங்க்ஷனே நல்லாவே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும் இவங்க. அப்படி அரட்டை அடிக்கும், அப்படி ஜாலியாக பேசும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவும் ஒரு அத்தை தான் எங்களுக்கு.
இப்போ எல்லாம் முடிஞ்சிடுச்சு. முடித்தோடனே போய் அங்கே பொண்ணு வீட்டில் போய் பொண்ணோட அத்தை வீட்டில் போய் காலை டிஃபன் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். மத்தியானம் இருந்துட்டு போங்கன்னாங்க. எங்களுக்கு வேலை இருந்துச்சு, அதனால் வீட்டுக்கு வந்துட்டோம். வெயில் வேறு நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சரி போகையிலே நம்ம கறி மீன் ஏதாவது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக கறி மீன் வாங்கிட்டு போயிடலான்ட்டு வந்து எல்லோரும் கறி மீனெல்லாம் வாங்கிட்டு சிக்கன் வாங்கணும். சிக்கன் வாங்கிக்கிட்டு என் தங்கச்சியும் சிக்கன் வாங்கிடுச்சு. எல்லாம் சிக்கன் வாங்கிட்டு கொஞ்சம் மிளகா மல்லியெல்லாம் மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் சரியாக போயிட்டு வெயிலும் நல்ல வெயில் அடிக்குதா. பத்து நாளைக்கு இடையில இன்றைக்கி தான் வெயிலே காட்டுது. அதனால் எல்லாம் மிளகா மல்லியெல்லாம் வாங்கிட்டு வந்து அதையும் காய வச்சுட்டு கொட்டி பயிர் முளை கட்டி வச்சுருந்தேன், அதையும் எடுத்து காய வச்சுட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்து தான் பறக்க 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 எங்கள் மாமியாருக்கு வேறு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணுமா, பறக்க பறக்க சிக்கன் அப்படியே போட்டு பிரட்டினது மாதிரி செஞ்சுட்டு எங்கள் அக்கா வீட்டில் போய் முளைக்கீரை வாங்கிட்டு வந்தேன். அந்த கீரைக்காகவே எங்கள் அக்கா வீட்டுக்கு போனோம். அந்த முளைக்கீரையெல்லாம் பார்த்துருப்பீங்க, காமிச்சிருக்கேன். அந்த முளைக்கீரை வாங்கிட்டு அப்படி வெண்ணெய் மாதிரி இருக்குங்க. அதையும் வாங்கிட்டு வந்து ஒரு பக்கம் கடைஞ்சிட்டு அந்த குழம்பு வச்சு கிரேவி மாதிரி குழம்பு வச்சு சூப்பராக அருமையாக சாப்பிட்டாச்சு. தாலி பறிக்க முடிச்சு போட்டு முடிச்சாச்சு. இப்போ வாங்கிட்டு வந்திருக்க பேரிச்சம்பழம், சாக்லேட்டு, மிட்டாய், காப்பரிசி இதெல்லாம் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டு பொண்ணு காலில் விழுது பாருங்கள். காலில் விழுந்தோடனே எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணோம். பண்ணிவிட்டு இப்போ எல்லாருக்கும் வாங்கி இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சது, வந்த வேலையெல்லாம் முடிஞ்சது. இப்போ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பாய்.